கட்டி எடுத்துக்கிட்டு
சங்காரி மன்னர் ஐவருக்கும் மாறி சங்காரி மன்னர் ஐவருக்கும் மாறி சங்காரி மன்னர் ஐவருக்கும் மாறி ஐவருக்கும் மாறி ஐவருக்கும் மாறி ஐவருக்கும் மாறி மன்னன் பாஞ்சாலன் பக்கம்
ஏய்.
பஞ்சவர தேவியே பாக்கியவதி அம்மையே பாரதம் முடித்த உமையே சஞ்சாரா மற்றும் நான் தாளினை கரங்குப்பி சரணங்கள் செய்தேன் அம்மா. வஞ்சனை இல்லாமலே வஞ்சனை இல்லாமலே மந்தனை ஆதரி மாயரிட தங்கை அம்மா தஞ்சி புக செஞ்சிமா நகர்தனில் வாழ்ந்திடும் தையலே திரௌபதா போற்றி. பஞ்சாயுத பிரசன்ன பரம பஞ்சாயுத பிரசன்ன பரமனேசி கோவிந்தா பாரில் எங்களை வந்து பாதுகாரும் மணிகுந்தாம். பஞ்சாயுத பிரசன்ன பரமனேசி கோவிந்தா பாரில் எங்களை வந்து பாதுகாரும் மணிகுந்தா. பரிமள தேகா புகழ்ந்திரு யோகா பரிமள தேகா புகழ்ந்திரு யோகா பரிமள தேகா புகழ்ந்திரு யோகா பரிமள தேகா புகழ்ந்திரு யோகா. மங்கை லட்சுமி மகளும் மாதனே மணாளனே மஞ்சள் கருள் புரிகி வாயுநாதனே. மங்கை லட்சுமி மகிழும் மாதனே மணாளனே மஞ்சள் கருள் புரிகு வாயுநாதனே.
அவங்க எடுக்க சொன்னாங்க அவங்க ஃபோனில்.
ஆ, அவங்க ஃபோனில் எடுக்க சொன்னாங்க.
அவங்க ஃபோனில் எடுக்க சொன்னாங்க.
இன்னும் கொஞ்சம் கிட்ட இது பண்ணி இப்போ பெருசாக எடு.
அவங்க ஃபுல்லாக ஆடத்தெல்லாம் எடுக்க சொன்னாங்க.
அதான்டா.
ஆ.
ஆ, அது.
அங்கே நானே பணிந்தேனே.
நானே சொந்தம் பணிந்தேனே. ஆகாய மத்திய பாதாள உன்னாலே அண்டாரண்ட தர புவனம் முழுதும் தன்னாலே. வணக்கம். தன்பாளர் நெஞ்சத்தால் தவமுடையார் அன்பாளருடைய பயன் சிந்தல் சிந்தித்திருக்கும் முலாதர பொருள் நிறுத்தி பிரபல மேல் நிறுத்தி பக்தர்கள் சித்தர்கள் பரமஞானிகள் தொழும் பாதம் எதுவோ அதையும் ரட்சிக்கட்டும். ஒரு கொடி போன்ற பெண்கள் கொம்பென்ற ஆண்கள் மீது வாழ்ந்து படுவதற்கு தோட்டக்கார் என்னும் பெற்றார்கள் அரியந்து நீர் ஊற்றி அச்சமென்னு வேலையிட்டு குற்றமென்னு களையெடுத்து குடும்ப நேற்று கொம்பில் ஏறவிட்டு தான் பார்த்து மனமனு அழகத்தின் சிற்றுமிகு முறையாகும். ஒரு பெண் என்றால் அச்சம், ஞானம், மடமை, பயிர்ப்பென்ற நான் குணம் அமைய வேண்டும். யாரெங்கே?
மணப்பாற மாடு கட்டி மாமியார ஏறு பூட்டி.
அட பாவி, மாமியார் ஏறு போட மாட்டான்.
மணப்பாற மாடு கட்டி மாமியார ஏறு பூட்டி கருத்தாய உயிர் போடுற பட்டுக்கண்ணா. ஏத்த மனத்தை சிக்கனமா செல்வம் வந்த பத்து நாராயண
அவளை வச்சா முக்காடி போலா சொல்லியோட
அதுக்கு மூணு இலை மாற்றி வைக்கிறியாப்பா, சின்னதா இருக்குதுன்னு.
யாரியா நான் நானாண்டா எனக்கு வச்சு சாப்பிட கூட நீ எடுத்துக்கிங்க வச்சு சாப்பிட்ட மாதிரியா பேஜாரா போச்சு.
ஆ ஏய் ஆமா ஆ
காற்று வாங்கலான்னு ஏரிக்கா போனா ஏரியில் தான் அடிக்குது அலை சரியான தண்ணி.
ஆமா, தண்ணி பத்தாந்தா அலை அடிக்கத்தான் செய்யும்.
நானும் எத்தனையோ நானும் இருபது வருஷம் மில்லுக்கு வந்து ஆடுறேன். இந்த ஏரி சூத்துல கூட தண்ணி இருக்காது.
ஏன் இல்லை,
இப்போ பார்த்தா ஃபுல்லாக மூணு வருஷமா வடிக்கலாம்.
மழை காலகாலத்தான மழை பெய்யுது.
என்னடா அலை அடிக்கிற போய் பார்த்தா செம்படம் ஓடுறான் மலை மீன் பிடிக்கான்.
ஏய் போடத்தான் செய்யும்.
ஆனா அண்ணாண்டு தெரியுது என்ன ஒரு மலை, இந்த கொளத்தூர் மலை,
என்ன ஒரு மழை ஏண்டா அம்மாவை கூப்பிட்டு வச்சுன்னு சொன்னா அது ஒரு நியாயம் இது.
இரநூறு மலை, இந்த என்ன மலை தெரியுது கவுச்சி மலை.
ஆ ஆ என்னடா ஏய்
அங்கே தாண்டா ஒரு சந்தேகம். அங்கே போய் பார்த்தா ரெண்டு பேர் வைக்கிறான் சாராயம் ஒலை.
எங்க
அங்க
ஏய் ஆ ஆ ஆ
கே அது பார்த்தா கேட்ட வேலை டம்ளர் இருபது ரூபான்னா மூணு டம்ளர் அடிச்சு பாரு.
ஏமா நீ அடுப்பாண்ட வர்ற? ஏய் ஆ
எவன் எத்தனை அடிச்சுன்னு குடிக்கிறான்னு அது வீட்டுக்கு வரும்.
அப்படியே வரும்,
நீ கொண்டாடி தொடப்பு காட்டில் அடி வாங்கணும்னு நினைச்சா வரும்.
கண்டிப்பா அடி அடி வாங்குவோம். இப்போ இப்போ நீ எந்த முடிவோட இப்போ போற அம்மா கிட்ட?
அப்படியே வச்சு எப்படியா அம்மா கிட்ட போட்டேன். என்னெல்லாம் சக்தி கிடையாது ராயப்பா, நான் கிடக்குறேன்.
ஏட்டா
என்ன
நான் வரேன்.
டேய் இவ்வளவு நேரம் என்ன பண்ணிட்டு இருந்த?
வீட்டில் வேலைம்மா, என் முன்னாடிக்கு உடம்பு சரியில்லை.
ஆ ஆ ஆ
நான் போய் டோருக்கு போய் பால் வாங்கி வந்தேன், காபி பீ போட்டு அவளுக்கு கொடுத்துட்டு
நீ டோருக்கு போன ஏன்டா மொண்டாட்டி அனுப்பல?
பொண்டாட்டி போய் அதான் உடம்பு சரியில்லை.
மொண்டாட்டி காலை ஒழிச்சுட்டா நீ கையை
யாருப்பா
ஆ
ஒடிச்சுக்கின.
யாரு?
ஐயா முன்னாடி கொரோனா, என் பொண்டாட்டி அள்ளி
ஓ
என் மொண்டாட்டி தாட்சாகணி கிடையாது.
கொரோனா வந்து கொரோனா வந்துக்குதா?
பேர் ரெண்டு பேர் என் பொண்டாட்டி.
ஏண்டா டேய் மடையா, இவ்வளவு நேரம் என்னடா பண்ணிட்டு இருந்தேன்னா எதையோ பேசி கொண்டு இருக்கிற.
ம் ஏம்மா அதான் கிடக்கட்டும்.
ஏண்டா
போருண்ணா
என் என்னுடைய போர்
பேருன்னா நீ யாரு, எந்த நாட்டுக்கு எல்எஸ்சி
ம் சொல்லு.
விலாவரி விலாவரியா சொல்லுவேன்.
எந்த நாட்டு இரலைசி
எந்த நாட்டு இளவரசி, எதுக்கு வந்துக்கிற, என்ன சமாச்சாரம்?
இப்பவே ஆட்டாடி கிடக்குற உடம்பு ஏறி போச்சு, அங்கங்கே வட்ட வட்டமா பத்து போட்டுங்கிற, இன்னும் எப்படி அழிஞ்சு போக போறியோ நான் சொல்லக்கூடாது.
செத்தாலும் நாட கோட்டாயில் போய் சாகணும். ஒருத்த முன்னாடி தாலி அத்துட்டு வரேன்ட்டு ஏமாத்திட்டு பிள்ளைக்கா தனம் பண்ணக்கூடாது. நான் அங்கே பணம் கொடுப்பேன் நான் போறேன், இங்கே
யாரு படிக்கிற
டேய் டேய் வாடா, நேற்று கூப்பிட்டான்டா.
பணம் கொடுப்பேன் நான் போறேன்.
டேய் நேற்று என்னை கூப்பிட்டான் சண்முகம், அவங்க பெருமையும் சேர்த்துட்டாங்க, சுப்தராடை நீ வாடா, நான் வர முடியாதுடான்னு தான் சொன்னேன். என்னது நீக்கு
உயிர் விட்டாலும் தாயை வித்தமா வாயை வித்தமா.
நீக்கு
எம்மன் பாலத்துல ஏழு ராத்திரி ஆடுறதுக்கு சத்தியமாக கூப்பிட்டான். சாயந்தரம் நாலு மணிக்கு ஃபோன் பண்ணி வந்து பப்புன்னு கிடையாது, கையெழுத்து கும்பிட்றேன் வான்னு.
டேய்
முடியவே முடியாது, மசாத்தில் தான் போய் உயிரை விடுனான்னு வரேன்.
அப்படின்ற அப்ப விட்டுரு உயிரை.
ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்குறியா, ஃபோன் நம்பர் கொடுக்குறேன்.
டேய் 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 அப்படின்னா உயிரை விட்டுருண்டா.
ஏன் உயிரை விட்றேன்? அது டைம் வந்தால் போவோம்,
சரி அப்படி இருக்கு நேரம். டேய் இந்த சபை முன் வந்தவருக்கு இன்னாரு தெரியாது, தெரியும்.
சொன்னாதான் தெரியும். ஆடா யாத்தம்பாது வருது.
விந்தையாய் சுந்திர சுபத்திரையாய் வந்தாலே விந்தையாய் சுந்திர சுபத்திரையாய் சுந்திர சுபத்திரையாய் மந்தமும் இல்லாத முகில் மந்தமும் இல்லாத முகில் மதன சிங்காரவதி மங்கையா மயதுக்கு தங்கையா.
ஆ
என்ன வடமதுராபுரி ஆண்டு வரக்கூடியது யாரு?
ஏம்மா பலராம சக்கரவர்த்தி.
பலராம சக்கரவர்த்தி.
ஆமா.
அவருக்கு தங்கை.
ஆ
என்னுடைய பேரோ சுபத்ரா என்று தெரிந்துக்கு.
சுபத்ரா.
ஆமா.
அப்படி ஆகட்டுமா?
அது மட்டுமா, நான் யாருக்கு தங்கை தெரியாது.
இன்னும் எப்படிமா? ஆ தெரியாது.
கார்மேக வண்ணனிதான் தங்கையாகாம். கார்மேக வண்ணனிதான் தங்கையாகாம். கலரினில் உத்தமி ஏண்டா வடமதுராபுரி ஆண்டு வரக்கூடியவரு துவாரகைக்கு அரசர் யாரு?
ஏமா பலராம சக்கரவர்த்தி. ஆனா கோபால கண்ணன் ஜெய்மணியார்.
ஏழுமலையார்.
ஆ
அவருக்கு தங்கையாக வாழ்ந்து வருகிறேன்.
அப்படியா?
அது மட்டுமா, என்ன எப்படி வருவேன்?
ஆ
பள்ளி சதம் மெல்லையா மலர் பட்டாயுடையார். பள்ளி சதம் மெல்லையார் மலர் பட்டனையுடையார். வந்தே கண்ணனை காண அழகு குணவதியால். அம்மா
வேகமா.
அப்படி இருக்க நேரத்தில் கனகத்தில் வள்ளி கொடியானது
ம் வளைஞ்சு வளைஞ்சு அழகா இருக்கும்.
அந்த இடைக்கும் அந்த என்னுடைய இடைக்கும் கிடையாது.
வள்ளி கொடிக்கோ குறையே கிடையாது. ஆமா.
அது மட்டுமா, அதை பார்த்தாயா?
ஏமா
சந்திரனை பறித்தால் எந்த முகம் விளங்க, சந்திரனை பறித்தால் எந்த முகம் விளங்க, பணிகளான இன்மையுடன் ஜொலிக்க
.
பௌர்ணமி அன்று சந்திரன் உதித்து வந்தால் எவ்வளவு ஒளியோடு ஒரு பார்த்தாயா?
ஆ அழகா இருக்கான், சிவந்த நேரமா சூப்பரா இருக்கான்.
அந்த ஒளிக்கும் என் முகத்தின் ஒளிக்கும் ஏதாவது மாற்றம் இருக்கிறதா?
ம் குறையே கிடையாது. இல்லம்மா.
அப்படி இருக்க நேரத்தில் என்னடா ஏண்டா?
ஆ ஏமா உன்னுடைய அண்ணன் கோபால கண்ணன் தங்கச்சி பார்க்கணும்னாரு.
அப்படியா?
ஆமா.
என்னுடைய அண்ணன் பார்க்கணும்னு சொல்லிட்டாரு.
ஆ முன்ன போய் பண்ணான்னு பாரு, அப்படியா கழி பார்க்கலாம்.
அந்த புத்தி எங்கனா போதா பார்த்து உனக்கு?
அதுக்கு இல்லம்மா, அண்ணன் உன்ன வரும்.
என்னுடைய அண்ணனை பார்க்க வேண்டும்.
ஆமா, அண்ணன்னா ஒரு தங்கச்சி பாஸ் தானே, போற காசு இருக்குதா?
அது சரி ஆகட்டும். ஏ இல்ல
என்ன இருந்தாலும் ஓட்ட மறுப்பு வாடு போய் ஐயோ.
அம்மா சுபத்ரா, ஆஹா, மூணு வருஷமா இல்லையம்மா
ஆஹா, இங்க வேணாம், ஐயா ஐயா போங்க.
இருக்கட்டும்.
கைதிக்கு பிறந்த அண்ணன் தம்பி பாசம்டா. அண்ணா அண்ணா அண்ணா
அண்ணா, ஆஹா, அம்மா,
அண்ணா அண்ணா திருமலரடி கலந்த கோடி வந்தனா.
அண்ணா
அண்ணா உன் திருமலரடி கலந்த கோடி வந்தனா.
அண்ணா
அந்த கோடி வந்தனா அன்பாகவே தந்தனா.
ஆனந்த கோடி வந்தனா,
அந்த கோடி வந்தனா அன்பாகவே தந்தனா.
ஆனந்த கோடி வந்தனா.
அண்ணா திருமலரடி கலந்த கோடி வந்தனா.
அம்மா சுபத்ரா,
அண்ணா, உன்னுடைய திருவடிக்கு உன்னுடைய தங்கை அண்ணா அண்ணா பெண்ணாயும் உடன் பிறந்த பெருமை பெரும் தவம் புரிந்த பெண்ணாயும் உடன் பிறந்த பெருமை பெரும் தவம் புரிந்த கண்ணாய கண்ணா பல கண்ணாடி மேனா.
என்ன அட்டகு என்ன
அண்ணா, உனக்கு தங்கையாக பிறக்க நான் எவ்வளவோ பாக்கியம் செய்திருக்கிறேன் அண்ணா.
ஆமா, அப்படியா அம்மா?
அண்ணா, இருக்க நேரத்தில் அண்ணா பண்டவரின் நடு பிறந்த பிறந்த
இருக்கும் நேரத்திலே பிறந்த
பிறந்த
அம்மா, ஆமா, கழுவி ஆஹா
உன்னுடைய பாதத்தை பன்னீரால் கழுவி பட்டாடையால் துடைத்து மல்லிகை முல்லை கொண்டு மந்தாறு வைத்து பாரதியை சொல்லக்கூடிய மலர்கள் வைத்து உன்னுடைய தங்கை சுபத்ரா பாதத்துக்கு அநேக நமஸ்காரம் அண்ணா.
வந்தன புரிந்த தங்கையே, அம்மா,
அண்ணா
வந்தன புரிந்த தங்கையே,
அண்ணா அண்ணா
அந்த மழகுடைய
அண்ணா அண்ணா
பாதாரவந்த கமலங்களை ஆதாரமாக செவித்தபடியால் உன் நினைத்தவன் உன் மனம் போல் உலகத்திலே அழகு சம்பத்துடனே எல்லா பாக்கியத்தையும் பெற்று வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன் தங்கா.
உண்மைதான். அப்படியே ஆகட்டும் அண்ணா.
தங்கா, உன்னை பார்த்தால் எப்படி தெரியுமா போறது?
அண்ணா அண்ணா
தங்கா, உன்னை பார்த்தா எப்படி தெரியுமா இருக்கு? அழே தங்கா, உன்னை பார்த்தா எப்படி தெரியுமா இருக்கு?
அண்ணா எப்படி அண்ணா இருக்கு?
மனப்பருவமாகி நின்ற மங்கையே, மனப்பருவமாகி நின்ற மங்கையே எனது தங்கா, குணவந்தன் நமது அண்ணன் குறித்துமே வாக்குகின்றார். போடு போடு போடு. ஆ தங்கா, வணங்காதே
அண்ணா அண்ணா
வணங்காத முடியோனு புன்னை மனம் செய்ய எண்ணி நின்று
அண்ணா
இணங்கிய இதுவரைக்கு இனிதுடன் பார்க்கும். அம்மா, மனப்பருவம் என்று சொல்லக்கூடிய பெண்களுக்கு ஆறு பருவம்.
அண்ணா ஆமா, உண்மைதான்
அதிலே இப்போது மனப்பருவம் அடைந்து அழகிலே சிறந்து விளங்கி பிறந்து உருண்டு அழகாக
உண்மைதான் அண்ணா.
அதனால் அண்ணா என்ன
அதனால் உனக்கு இப்ப திருமணம் என்று
அண்ணா எனக்கு திருமணமா?
ஆமா அம்மா
அண்ணா என்ன வார்த்தை சொன்ன
சொல்லுங்க, என்ன
சொல்லவே இல்லை.
அண்ணா?
கல்யாணம் சொன்ன?
கல்யாணமா?
ஆமா
என்ன வார்த்தை அண்ணா சொல்றீங்க?
ஐயா, என்னடா கல்யாணம் சொன்ன ஆண்டு
கல்யாணம் சொல்றாரு.
கல்யாணம்
ஏன் கல்யாணம் தேவையில்லைன்னு நினைச்சேன்.
ஏண்டா கல்யாணம் எனக்கு வேணாண்டா, அதுங்காட்டி
ராமலிங்கா பயந்த கல்யாணம் வேணான்னு சாமான் துரு எடுத்துவா.
ஏய் என்னடா சொல்ற?
டேய்
வீரா சட்டை அண்டா குண்டால
கூட அவன் தூங்கி இருப்பீங்களா வந்து ஆயிட்டு.
ஐய்,
அண்டா குண்டால எடுத்து வச்சுக்கிறீங்களா?
ஆமா,
ஏன் இந்த
துரு போய்
நாமோ சிற்றரசர்கள் நம் தங்கைக்காக வேண்டி
ஆமாமா.
ஆ சேர்த்து வச்சுக்கிறோம்.
கொஞ்சம் கொஞ்சமா அண்டா ஒரு நாளைக்கு, குண்டா ஒரு நாளைக்கு, இப்படி அடுக்கு பாத்திரம் ஒரு நாளைக்கு, ரேஷன் ஒரு நாளைக்கு.
ஆ நான் கூட என்ன என் ஜ என் ஜத்தி ரெண்டு குற்றம் எடுத்தாந்து வச்சிடுறேன் பேர் போட்டு.
ஆ
எங்கடா யாருகிட்ட இருந்த தர?
ஏண்டா அது என்ன திருடிங்க வருவோம்
தரமா
அது சரி ஆகட்டும்.
கம்பெனி போனா கட்சி
யாருக்கு?
அதெல்லாம் வேணான்னு சொல்றியா?
சரி இருக்கட்டும். இருந்தாலும் அந்த பாத்திரம் எல்லாம் திருவேறிடுன்னு சொன்னேன்.
ஆமா.
சும்மா சாமான் திருவேறிடும்னா ஜனம் எது என்னன்னு நான் கம்நாட்டி அருகுது உனக்கு வயிற்றுக்கு சோறா துண்டுறது
அது தப்பா நினைப்பான். கல்யாணம்
ஏய் ஏ
கல்யாணம் வேணான்ற இந்த அம்மா பையன் பாரு செல்லுல லவ் பண்றான்.
செல்லுல லவ் பண்றானா?
வீணா என்னன்னு பேசுறான்.
அது ஈ ஈன்னு கொள்ளக்காரன்.
I love you எங்க வர அப்படின்னு கேக்குறான்.
ஏண்டா அவனுக்கும் கத்து கொடுத்துட்டு போடலான்னு பாத்தியா?
யாரு அவனுக்கு தெரிஞ்ச நம்பி தெரியல போட்டு புடி புடி அமுக்குறான்.
தங்கா யாருக்கு கல்யாணம், எங்க திருமணம், மாப்பிள்ளை யாரு, என்ன பட்டுக்கிறாரு, டிகிரி குடிச்சிட்டுக்கிறாரா இல்ல சாதா பாடுப்பான்னு பாக்குறேன்.
அண்ணா ஆமா எனக்கு என்னடா தெரியும், நீ தான் சொல்லணும்.
சொன்னு வச்சுக்கோ சரியா போச்சு.
அண்ணா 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 அப்படிப்பட்ட
ஆ சரியா போச்சு. ஊருக்குள்ள ரொம்ப ஆட்டத்தை கூட வரும் மனம் அதிகமா
இன்னொன்னு மா மாப்பிள்ளை பேர சொன்னா போதும்.
சரியா போச்சு. அம்மா, அவனி ஐம்பத்தாறு தேசத்திற்கு அதிபதி வணங்காமுடி சேகர நந்தியாவட்ட மாலை தரித்தவன், வெங்கல தியாகமுடையவன், தனரேகை உள்ளவன், அல்லல்ல குறையாத செல்வங்களை கூடிய துரியோ துரை துரியோதன மகாராஜாவே.
அண்ணா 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 நீ சொல்லக்கூடிய வார்த்தை எப்படி தெரியுமா?
ஆமா, என்னம்மா எப்படிமா இருக்குது?
என்ன வார்த்தை சொன்னி அண்ணா?
அண்ணா
இது மேக மன்னா என்ன
எவ்வளோ நேரம் ஓடிங்க பாரு.
ஆ இருபத்தஞ்சி போதும், அதே எடுத்து போய் குத்துறோம்.
கட் பண்ணிட்டு அப்புறம் போடு. ஆ போதும் போதும், அதுக்கு மேலே தேவையில்ல.
ஆ உள்ளேருந்து ஆடந்து வெளியே வர வரைக்கும் எடுத்துன்னு வந்தேன். எப்போ போவாங்க இவங்க வெளியே உள்ள? அடுத்தது யார் வருவாங்க?
அடுத்து அர்ஜுனன்
நீ அம்மா நேரம் ஆடுவாங்க, நீ அம்மா நேரம் ஆடுவாங்க
போய் வந்து லேட் ஆகும். போய்
இவங்க ரெண்டு பேரும். இப்போ
இன்னும் எவ்வளோ நேரம் இருக்குதுன்னு தெரியல. இன்னும் இருக்க எவ்வளோ பாட்டு இருக்குதுன்னு தெரியல.
நாளைக்கு இப்படியே இருந்தால் போதும் மானம். ஆ
அண்ணா, நீ சொல்லக்கூடிய வார்த்தை உன் வாயில் வரலாமா?
எந்த வந்து மழை வராது.
வேணாம்
இப்படிப்பட்ட வார்த்தை பேசுகிறாயே நியாயமா? அண்ணா, அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா?
என்னம்மா உனக்கு சஞ்சலம்?
கண்ணாயிரம் பெத்தவா நன்னா, கண்ணாயிரம் பெத்தவா நன்னா, கண்ணால நந்தியானந்த கண்ணெடுத்து நான் பார்த்தேனோ
என்ன
அண்ணா, அந்த கண்ணில்லான் மகனை நான் ஏற்றுக்கொள்வதா? அண்ணா,
கண்ணாயிரம் பெற்றவர் யார் ரப்பையா?
அண்ணா,
வேண்டாம்
வரணும்.
தூங்குயா, நம்மள வாங்கி தான் நான் டீ துண்டுறேன்.
அண்ணா.
எல்லாம் வரல விட்டு வேஸ்ட் நக்கிடா.
வாயில ஆயிரத்தி தண்ணி வருது கண்ணுல.
ஏன் முன்னாடி போய் பிச்சு விட.